சில இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஸ்டின்ஸ் என்னன்றதை இந்த வீடியோல பார்க்கலாம். முதல் கேள்வி, தாமிரபரணி ஆற்றில் கிழக்கு கரையில் அமைந்துள்ள நகரம் எது? தாம தாமிரபரணி ஆற்றில் கிழக்கு கரையில் அமைந்துள்ள நகரம் எது? Option A Palayamkottai, option B Ayakudi, option C Cheran Madevi, option D Kalakkad. Thamirabarani ஆற்றில் கிழக்கு கரையில் அமைந்துள்ள நகரம் எது? கேள்விக்கான சரியான பதில் பாளையங்கோட்டை. இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். திருவாய்மொழியை இயற்றியவர் யார்? திருவாய்மொழியை இயற்றியவர் யார்? Option A Nammalvar, option B Peyalvar, option D Thirumangai Alvar, option D Bhoothathalvar. திருவாய்மொழியை இயற்றியவர் யார்? கேள்விக்கான சரியான பதில் நம்மாழ்வார். மூன்றாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். தமிழிசை காவலர் என அழைக்கப்படுபவர் யார்? Option A Devaneya Pavanar, option B Gnanakoothan, option C Chidambaranar, option D Devanathan. கேள்வி என்னன்றதை இன்னொரு முறை பார்க்கலாம். தமிழிசை காவலர் என அழைக்கப்படுபவர் யார்? கேள்விக்கான சரியான பதில் சிதம்பரநாதர். இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான தகைசால் தமிழர் விருது பெற்றவர் யார்? இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான தகைசால் தமிழர் விருது பெற்றவர் யார்? Option A Veeramani, option B Vedanathan Devanathan, option C Venkatesan, option D Sitaram. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான தகைசால் தமிழர் விருது பெற்றவர் யார்? கேள்விக்கான சரியான பதில் வீரமணி.